அனைவருக்கும் அன்பான வணக்கம். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இந்த 4 வரிகளுக்குள்ளதான் முருக பக்தனோட மொத்த வாழ்க்கையும் அடங்கியிருக்கு. எங்க அன்புள்ளங்களே, இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, சார் 7 நாள் விரதம் இருக்கலாமா, 7 நாளுக்குள்ள விரத வீடியோ போடுங்கன்னு. அதனாலதான் உங்களுக்காகவே நம்ம இந்த வீடியோல சொல்றோம். தைப்பூசத்துக்கு 7 நாள் விரதம் எப்படி இருக்கணும்? 48 நாள் வேணுமா? 21 நாள் வேணுமா? இல்ல 7 நாளே போதுமா? முறை என்ன? முக்கியம் என்ன? முருகன் எதை எதிர்பார்க்கிறான்? இந்த மூன்றுக்கும் ஒரே பதிவுல தெளிவான பதில் கிடைக்கும். நிறைய பேர் நினைப்பாங்க, சார் நாங்க 48 நாள் இருக்கல, 21 நாளும் முடியல, அதனால தைப்பூச விரதமே இல்லாம போயிடுமோ? இல்ல, இல்லவே இல்ல. முருகன் நாள் கணக்க பார்க்கிற தெய்வம் இல்ல, முருகன் உள்ளத்தை பார்க்கிற தெய்வம். அதனாலதான் நம்ம சித்தர்களும் நம்ம சமய பெரியோர்களும் ஒரே குரலில் சொல்றாங்க, விரதம் என்பது நாட்கள் அல்ல, நிலை. அந்த நிலையை 7 நாள்லயே அடைய முடியும். அதனாலதான் இந்த பதிவுல 7 நாள் தைப்பூச விரத முறை முழுசா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பேஸ்புக், இன்ஸ்டால், எக்ஸ் தளத்துல பார்க்கிறவங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பந்தான் நீங்க கேட்கிற வீடியோ எல்லாம் உங்களிடமே வந்து சேரும். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. thaipusam ஏன் இவ்வளவு முக்கியம்? thaipusam அப்படின்னா முருகனுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரம். பூசம் மிகவும் சக்தி வாய்ந்த மாதம். தை முருகனோட கருணை உச்சத்தில் இருக்கும் நாள். அதனாலதான் காவடி, பால் அபிஷேகம், விரதம், மௌனம், ஜபம் இதெல்லாம் தைப்பூசத்துல இயற்கையா நடக்கும். ஆனா இவை எல்லாத்துக்கும் மேல முக்கியமான ஒண்ணு இருக்கு. நம்ம உள்ள முருகனுக்காக தயாராகணும். அதுக்குத்தான் இந்த 7 நாள் விரதம். விரதம் அப்படின்னா என்ன? நம்ம பொதுவா நினைக்கிறோம், விரதம்னா சாப்பிடாம இருக்கணும், விரதம்னா கருப்பா மாலை போடணும். அது பாதி உண்மை. ஆனா முழு உண்மை என்னன்னா, விரதம்னா மாற்றம். எது மாறணும்? உடல், மனம், உணர்வு, இந்த மூன்றும் முருகனை கிரகிக்கக்கூடிய பாத்திரமா மாறணும். கிரகிக்கிறது அப்படின்னா என்ன? கிரகம்னா என்ன? ஒளியை இழுக்கும் தன்மை, சக்தியை வாங்கும் தன்மை. முருகன் அருள் கொடுக்காதனாலே இல்ல. ஆனா அந்த அருள் நம்மளுக்குள்ள போகணும்னா பாத்திரம் சுத்தமா இருக்கணும். உடல் அசுத்தமா இருந்தா அருள் தங்காது, மனம் குழப்பமா இருந்தா அருள் நிலைக்காது, உணர்வு கீழ்மையா இருந்தா அருள் வெளிப்படாது. அதனாலதான் விரதம் அவசியம். 7 நாள் விரதம் யாருக்காக? 48 நாள் முடியாதவங்களுக்கு, 21 நாள் முடியாதவங்களுக்கு, வேலை, குடும்பம், பொறுப்பு நடுவிலும் முருகனை உணர நினைக்கிறவர்களுக்கு, முக்கியமா முருகனுக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த 7 நாள் விரதம் எப்ப தொடங்கணும்? thaipusam வரும் நாளுக்கு 7 நாள் முன்னாடி.
thaipusam 1ஆம் தேதினா 25ஆம் தேதி முதல் 1ஆம் தேதி வரை 7 நாள். இதுல இன்னொரு அற்புதம் என்ன தெரியுமா? முதல் நாள் கிருத்திகை சஷ்டி, நல்ல திதி வந்தா முருகனோட திருவருள் 100 மடங்கு. இந்த 7 நாள் விரதத்தின் அடிப்படை விதி, இந்த 7 நாளுக்கும் ஒரே ஒரு முக்கிய விதி, நம்ம இயல்பை விட நம்ம நடத்தை உயர்ந்திருக்கணும். கோபம் குறையணும், வார்த்தை சுத்தமா இருக்கணும், பார்வை சுத்தமா இருக்கணும், எண்ணம் சுத்தமா இருக்கணும். அதுதான் முருகன் விரும்புற விரதம். 7 நாள் விரதம், 3 நிலை. இந்த 7 நாளும் நம்ம 3 நிலையை சரி பண்ண போறோம். 1 உடல் நிலை, 2 மனநிலை, 3 உணர்வு நிலை. ஒவ்வொரு நாளும் இந்த 3ம் மெல்ல மெல்ல உயரணும். 7 நாள் thaipusam viratham அப்படின்னா இது ஒரு சடங்கு இல்ல, இது ஒரு பயணம், உள்ளத்துக்குள்ள போகிற பயணம். இந்த 7 நாள்ல நம்ம உடல், மனம் முருகனை உணர்ற நிலைக்கு மாறணும். முதல் நிலை உடல் சார்ந்த விரதம். முதல்ல நம்ம உடலை தயார் பண்ணணும். ஏன்னா உடம்புதான் ஆலயம், உள்ளேதான் முருகன் குடியிருக்கணும். உணவு கட்டுப்பாடு 7 நாளும். இந்த 7 நாளும் அசைவ உணவு முற்றிலும் தவிர்க்கணும். மதுபானம், புகை நினைச்சாலும் கூடாது. ஏன்? அந்த உணவுகள் நம்ம உணர்வை கனத்தாக்கும். கனமான உணர்வு முருக அனுபவத்தை தள்ளி வைக்கும். சார், என்ன சாப்பிடலாம்? எளிமையானதுதான் மிகப்பெரிய சக்தி. கஞ்சி, சாதம் மற்றும் காய்கறி, தயிர், பழங்கள், பால். ஒரு விஷயம் நினைச்சுக்கோங்க, இந்த 7 நாள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உணவை தவிர்க்கணும். ஏன் தெரியுமா? அதுதான் அடக்கம், அதுதான் விரதத்தின் உயிர். காஞ்சி மகா பெரியவர் சொன்ன உணவு ரகசியம். காஞ்சி மகா பெரியவர் சொல்வார், விரத நாட்கள்ல உணவை எளிமைப்படுத்துங்க, சுவையை குறைச்சுக்குங்க. பருப்பு சாதத்துக்கு தயிர், தயிர் சாதத்துக்கு பருப்பு பொடி, அவ்வளவுதான். செருப்பு மற்றும் மாலை கட்டாயமா? இங்கதான் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன். மாலைனா விருப்பம், செருப்புனா சூழ்நிலை. மாலை போட்டுக்கிட்டா நல்லது, ஆனா மாலை இல்லைன்னு முருகன் கோபப்பட மாட்டான். செருப்பு போடலாமா? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல செருப்பு இல்லாம பயணம் எல்லாருக்கும் சாத்தியமில்ல. அதனால முடியும்னா கழட்டி விடலாம், முடியலன்னா மனசுல கழட்டுங்க. ஏன்னா இந்த உடம்பே கோவில், கோவிலுக்குள்ள செருப்பு போட மாட்டோம் இல்லையா? அதே உணர்வு போதும். தாய்மார்கள், பெண்களுக்கு முக்கிய வழிகாட்டுதல். இது ரொம்ப முக்கியமான பகுதி. தாய்மார்கள் சில நேரம் கேட்பாங்க, சார் அந்த நாட்கள்ல விரதம் இருக்கலாமா? வெளிப்பூஜை தவிர்க்கலாம், கோவில் தவிர்க்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள பூஜையை ஒரு நாளும் நிறுத்த வேண்டாம். மனப்பூஜை, ஜபம், தியானம் முருகன் உள்ளத்தை தான் பார்க்கிறான். சூதகம், தீட்டு இருந்தா, நெருக்கமான உறவினரின் இறப்பு இருந்தா இந்த வருடம் விரதத்தை தவிர்க்கலாம், அது பாவம் கிடையாது. தூரத்து உறவு இருந்தா பஞ்சகவ்யம், பால், தயிர், நெய், சாணம், கோமியம் சிறிதளவு தண்ணீரில் கலந்து வீட்டில் தெளித்து குளிக்கும்போது சொட்டிட்டு குளிச்சா தீட்டு விலகும். இரண்டாவது நிலை மனம் சார்ந்த விரதம். இப்போதான் மிக முக்கியமான பகுதி. உடம்பை கட்டுப்படுத்துறது சுலபம், மனசை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். மன விரதத்தின் முதல் விதி, தேவையில்லாத பேச்சு, சண்டை, வாதம், நிந்தனை வார்த்தை குறையணும், அமைதி அதிகரிக்கணும். மௌனம்னா மிகப்பெரிய ஜபம். வழிபாடு என்ன முக்கியம்? நிறைய பேர் நினைப்பாங்க, நிறைய விளக்கு ஏத்தணுமா, அது ஹோமம் பண்ணணுமா, அதெல்லாம் இரண்டாவது. முதலாவது என்னன்னா thirupugazh, kandhar anuboothi, கந்தர் அலங்காரம், saravana bhava mantra 7 நாளுக்கும் ஜப கணக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும். தினமும் 108, 1008, 1000 சரவண பவ காலை மாலை எப்ப முடியுமோ அப்ப. ஆனா ஒரு நாளும் ஜபம் விடக்கூடாது. தீப வழிபாடு தினமும் 6 தீபம் ஏத்துங்க. ஒவ்வொரு தீபத்துக்கும் ஓம் சரவண பவ அல்லது தீப மங்கள ஜோதி நமோ நம் சொல்லி ஏத்தலாம். கட்டாய பாராயணம் இந்த 3ல 1 இருந்தா போதும். kandhar anuboothi, கந்தர் அலங்காரம், thirupugazh முழுமையா படிக்கணும். என்னால எல்லாம் முடியாது அப்படின்னா kandhar anuboothi 51 பாடல், இதுதான் ஷார்ட்கட் பிளஸ் பவர் பேக். நெய்வேத்தியம் மிக முக்கியம். முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது தினை மாவு, தேன், நெய் உருண்டை பிடிச்சு நெய்வேத்தியம் வச்சா வள்ளி பிராட்டி முருகனை கூட்டிட்டு வந்து நம்ம பூஜையை ஏற்றுக்குவாங்க. மலர் அர்ச்சனை முடிந்த அளவுக்கு நிறைய பூ. தெச்சி அரளி மறி கொழுந்து வில்வம் அருணகிரிநாதர் சொல்றாரு, பல மலர்களால் உன் திருவடி துதிக்க. இதுவரைக்கும் நாம பார்த்தது உடல் கட்டுப்பாடு, மன கட்டுப்பாடு. இப்போ நாம போக போறது உணர்வு நிலை. இதுதான் முருகனை அனுபவிக்கிற வாசல். மூன்றாவது நிலை உணர்வு சார்ந்த விரதம். உணர்வு அப்படின்னா என்ன? நம்ம நினைப்புக்கு முன்னாடி வர்ற அதிர்வு, சொல்லுக்கு முன்னாடி எழும் சக்தி, கண்ணீருக்கு முன்னாடி துடிக்கும் உள்ளம். இந்த உணர்வு முருகன் பக்கம் திரும்பணும். மௌன விரதம் 7 நாளும் கட்டாயம். இந்த 7 நாள்ல தினமும் 1 மணி நேரம் மௌன விரதம் பழகணும். சார், ஆபீஸ் இருக்கு, வீடு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. அதனால இரவு அதிகாலை தனிமையான நேரம் ஒரு நேரத்தை நீங்களே தேர்ந்தெடுங்க. தூங்குறது மௌன விரதமா? இல்ல. மௌன விரதம்னா வாயை மட்டும் மூடுறது இல்ல, தூங்குறது இல்ல, விழிப்போட அமைதியா இருப்பது. உண்மையான மௌனம் எப்படி? மௌனம்னா வாயும் எண்ணமும் நிறுத்துறது. அது எப்படி? 108 முறை ஓம் சரவண பவாய நமஹ. கண்ணை மூடி அசைவு இல்லாம உள்ளுக்குள்ள மட்டும். முதல் நாள் 1000 நினைப்பு வரும். இரண்டாம் நாள், மூணும் நாள் மெல்ல மெல்ல மனம் அமைதியாகும். ஏழும் நாள் முருகன் உள்ளுக்குள்ள பேச ஆரம்பிப்பான். தாய்மார்களுக்கு ஒரு அற்புத ரகசியம், வள்ளி பிராட்டி விரதம். இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. தைப்பூச காலத்துல வள்ளி பிராட்டியை நினைத்து விரதம் இருந்தால் முருகனுடைய அருள் தவறாமல் கிடைக்கும். ஏன் தெரியுமா? முருகன் சிவனுடைய சாயல், வள்ளி ஆதிபராசக்தியின் வடிவம். வள்ளி பிராட்டி மந்திரம் அருணகிரிநாதர் திருத்தணியில் பாடிய வரி, பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ். இந்த வரிகளை மனமுருகி தினமும் ஜெபம் பண்ணுங்க. கூடவே திருத்தணியில் உதித்தருளும் அன்னை வள்ளியே சரணம். ஒரு அற்புதமான ஆன்மீக உண்மை. முருகன் சில நேரம் வருவேன் வரமாட்டேன் சோதிப்பான். ஆனா வள்ளி சொன்னா நோ அப்பீல், அம்மா சொன்னா எல்லாம் நடக்கும். தைப்பூச தினம் கட்டாயம் செய்ய வேண்டியவை, இது ரொம்ப முக்கியம். நீராடல் மிகப்பெரிய புண்ணியம். சமய பெரியோர்கள் சொல்றாங்க, தைப்பூசத்தன்னைக்கு நீராடினால் பல ஆண்டுகளின் புண்ணியம் ஒரே நாளில் கிடைக்கும். முடிந்தா காவேரி, தாமிரபரணி, வேறு புண்ணிய நதி வசதி இல்லைன்னா ஒரு சொம்புல தண்ணீர் எடுத்து கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி இந்த தீர்த்தத்தில் எழுந்தருளுவீராக சொல்லி ஓம் சரவண பவ மனசுல எழுதிக்கிட்டு அந்த தீர்த்தத்துல குளிங்க, அதே புண்ணியம். முருகன் கோவில் வழிபாடு தைப்பூசத்தன்னைக்கு பால் எடுத்துட்டு தீர்த்த கூட எடுத்துட்டு பக்கத்துல இருக்க முருகன் கோவிலுக்கு போங்க. முருகா முருகா ஆரோகரா, அவ்வளவுதான். பெண்களுக்கு ஒரு சிறப்பு வழிபாடு. பழங்காலத்துல தைப்பூசத்தன்னைக்கு பெண்கள் எல்லாம் சர்க்கரை பொங்கல் வைத்து முருகனை வழிபட்டாங்க. இன்னைக்கும் அது ரொம்ப சக்தி. இந்த 7 நாள் விரதத்தின் பலன், இந்த விரதம் முடிச்சா முருகன் 2 வரம் தருவான். ஒன்று, எப்பவும் உன்னை நினைக்கிற பாக்கியம். 2 பாத தரிசனம் கிடைக்கிற அருள். இதுக்கு மேல ஒரு வரம் இல்ல. எங்க அன்புள்ளங்களே, இந்த 7 நாள் thaipusam viratham ஒரு கட்டுப்பாடு இல்ல, ஒரு காதல், ஒரு நம்பிக்கை, ஒரு ஒப்படைப்பு. நீங்க முருகனை நோக்கி ஒரு படி எடுத்தா முருகன் உங்களை நோக்கி 100 படி எடுத்து வருவான். இந்த விரதத்தை மனமாற இருங்கள். வடிவேல் பெருமான் உங்கள் வீட்டில் எழுந்தருளுவான். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், அசைக்க முடியாத நம்பிக்கை, தீராத முருக காதல் அனைத்தையும் அருள்வான். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் ஆண்டவரின் பெரும் கருணையால் உங்களுக்கு முருகனுடைய திருவடி தரிசனம் நிச்சயமாக கிடைக்க வேண்டும். இந்த வீடியோ கால் லைக் பண்ணி அப்படியே ஷேர் பண்ணுங்க. அப்படியே எல்லாருமே பக்தியோட கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா என்று கமெண்ட் பண்ணுங்க. முருகா சரணம்.